ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது லட்சக்கணக்கான பிரிட்டன் ஆர்மி படை நார்மாண்டி கடற்கரைக்கு போய் தாக்குதல் நடத்த தயாராயிட்டாங்க. இவங்க நார்மாண்டி கடற்கரைக்கு இறங்கியதோ ஜெர்மன் படைக்கு ஒரு பயங்கரமான ஷாக். அவங்க சுத்தமா இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஜெர்மன் உளவுத்துறை முழுசா ஏமாந்து போயிட்டாங்க. ஏன்னா ஜெர்மன் நார்மாண்டிலிருந்து நூத்தி நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தள்ளி இருக்கிற கலாய் பகுதியில தான் தாக்குதல் நடக்கும்னு ரொம்பவும் உறுதியா நம்பினாங்க. அதனால என்னாச்சுன்னா ஜெர்மன் அவங்களுடைய முக்கியமான படைப்பிரிவுகள் எல்லாத்தையும் கலாய்வுக்கு மாத்திட்டாங்க. கலாய்வுக்கு தான் பெரிய தாக்குதல் வர போகுதுன்னு நினைச்சு அவங்க முழுசா காத்திருந்து ஏமாந்துட்டாங்க. இந்த பிரம்மாண்டமான ஏமாத்து வேலைக்கு பின்னால இருந்தது ஒரே ஒரு ஆள், JUAN PUJOL GARCIA. இவருக்கு உளவுத்துறை பத்தி எதுவுமே தெரியாது. எந்த ஒரு ட்ரைனிங்கும் இவர் எடுக்கல. ஆனா பல வருஷமா அவருடைய வீட்டுல இருந்தே ஜெர்மனை ஏமாத்திட்டு இருந்திருக்காரு. இந்த ஜுவான் கார்சியா எந்த ஒரு அனுபவம் இல்லாம எப்படி அவருடைய கற்பனை திறன் பிளஸ் கொஞ்சம் அவருடைய கவர்ச்சியான பேச்சை வச்சு ஹிட்லருடைய நம்பிக்கையை பெற்று அதே சமயம் பிரிட்டனுடைய ஒரு சூப்பர் ஸ்பை ஆனாரு. நீங்க இந்த ஆச்சரியமான உண்மைகளை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வாங்க ஜுவான் கார்சியாவுடைய கதைக்குள்ள போகலாம். JUAN PUJOL GARCIA பதினாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் பார்சலோனாவுல ஒரு வெல்த்தியான ஃபேமிலியில பிறந்தாரு. சின்ன வயசுல இருந்தே இவருக்கு நல்ல கற்பனை திறன் இருந்துச்சு. அவருக்கு ஏழு வயசு இருக்கும்போது அவரை ஒரு போர்டிங் ஸ்கூல்ல அவருடைய பெற்றோர் அனுப்புனாங்க. ஆனா அவருக்கு ஸ்டடீஸ்லயும் சரி, போர்டிங் ஸ்கூலுடைய ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், இந்த ரெண்டு விஷயத்திலுமே அவருக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. புஜோல் ஒரு யங் சார்மிங் ஆத்லெட்டா வளர்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு பொயட்ரி மற்றும் லோக்கல் மக்கள்கிட்ட நல்ல பேசுற பேச்சு திறன் இருந்துச்சு. அவருக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது அவருடைய பெற்றோரை டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் புஜோல் பண்ணாரு. அவர் போர்டிங் ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆயிட்டாரு. அடுத்த சில வருஷம் ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸ்ல அப்ரெண்டிஸா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இருபது வயசு முடிஞ்சதும் புஜோல் ஒரு கோழி வளர்ப்பு அகாடமில என்ரோல் பண்ணி சிக்கன் ஃபார்மிங் சர்டிபிகேஷன் கோர்ஸை முடிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் சொந்தமா ஒரு சிக்கன் ஃபார்ம் ஆரம்பிச்சு நடத்திட்டு வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் வருஷம் அவர் மேக்ரீட்டை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா ஃபேமிலி லைஃபை லீட் பண்ணாரு. அப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு இந்த சமயத்துல ஸ்பெயின்ல உள்நாட்டு போர் ஸ்டார்ட் ஆச்சு. புஜோல் இந்த உள்நாட்டு போரை முழுசா வெறுத்தாரு. அதுலயும் அவர் தனிப்பட்ட முறையில ரொம்பவும் பாதிக்கப்பட்டாரு. அவருடைய கோழி பண்ணைய இழந்தாரு. அவருடைய குடும்பத்துல ஆட்களை கடத்தினாங்க. போர்ல சண்டை போடவும் கட்டாயப்படுத்தப்பட்டாரு. அதனால செகண்ட் வேர்ல்ட் வார் ஆரம்பிச்சப்போ நாசி ஜெர்மனிக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு நினைச்சாரு. இது ஒரு மனித குலத்துக்கு நல்லது செய்ய ஒரு சான்ஸ்னு முடிவு பண்ணாரு. அதனால என்ன பண்ணாருன்னா நேரா மேட்ரிட்ல இருந்து பிரிட்டிஷ் எம்பசிக்கு போனாரு. நான் ஜெர்மனிக்கு எதிராக உளவு பார்க்க விரும்புறேன்னு சொன்னாரு. பிரிட்டிஷ் எம்பசி நீ யாருன்னே எங்களுக்கு தெரியாது, எந்த ஒரு உளவுத்துறை பேக்ரவுண்டும் உனக்கு இல்ல, எப்படி நம்புறதுன்னு சொல்லி அவரை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா புஜோல் விடவே இல்லை. இப்போதான் கதையுடைய ஒரு முக்கியமான ட்விஸ்ட்.
பிரிட்டிஷ் எம்பசி வேணான்னு சொன்னதும் நேரா ஜெர்மன் எம்பசிக்கு போனாரு. அங்க போய் நான் ஒரு பயங்கரமான நாசி சப்போர்ட்டர், ஸ்பெயின் கவர்மெண்ட்ல நான் ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லி லண்டனுக்கு போய் பிரிட்டிஷ்க்கு எதிராக உளவு பார்க்க போறேன்னு சொன்னாரு. அந்த சமயத்துல ஜெர்மனுக்கு பிரிட்டன்ல பெரிய ஸ்பை நெட்வொர்க் எதுவுமே இல்ல. அதனால புஜோல் இதை சொன்னதும் அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா தெரிஞ்சுது. இந்த வாய்ப்பை ஜெர்மன் பயன்படுத்த டிசைட் பண்ணி ஒரு கோட் புக், கண்ணுக்கு தெரியாத இங்க், கொஞ்சம் காசு எல்லாத்தையும் கொடுத்து லண்டனுக்கு போய் புஜோலை உளவு பார்க்க சொன்னாங்க. ஆனா புஜோல் லண்டனுக்கு போகல, போர்ச்சுகல் இருக்கிற லிஸ்பன் சிட்டிக்கு போயிட்டாரு. அங்க இருந்தபடியே அவர் லண்டன்ல இருக்கிற மாதிரி ஜெர்மன் எம்பசிக்கு லெட்டர்ஸை அனுப்ப ஆரம்பிச்சாரு. சொல்ல போனா லண்டன்ல இருக்கிற மாதிரி நடிச்சாரு. ஓகே, இவர் லண்டனுக்கு போய் லண்டனையே பார்க்காம எப்படி இவர் லெட்டர்ஸை அனுப்ப முடியும்? இதுதான் அவருடைய புத்திசாலித்தனம். லண்டனுக்கு அவர் போனதே இல்லை. ஆனா அவரோட கையில ஒரு Britain map, tourist guide book, அப்புறம் ரயில்வே டைம் டேபிள் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நேர்ல பார்த்த மாதிரி தத்ரூபமா லெட்டர்ஸ் எழுதினாரு. யாருமே யோசிக்காத ரெண்டு பிரில்லியண்டான ஐடியாவை அவர் யூஸ் பண்ணாரு. அதுல ஒண்ணு, வெறும் ராணுவ விஷயத்தை மட்டுமே இவர் ஜெர்மனிக்கு லெட்டர்ஸ்ல அனுப்பல. லண்டன்ல இருக்கிற சாதாரண விஷயங்கள், லண்டனுடைய டிராபிக், ட்ரெயின்ல போகும்போது சில விஷயங்களை பார்த்தேன், டீக்கு என்ன விலைன்னு, இந்த மாதிரி சின்ன சின்ன டீடைல்ஸ் எல்லாத்தையும் கலந்து எழுதினாரு. அப்போ நிஜமாவே புஜோல் லண்டன்ல தான் இருக்கிறாருன்னு ஜெர்மன் நம்புவாங்க. இந்த நம்பிக்கைத்தன்மை தான் அவருடைய பெரிய பலம். ரெண்டாவது, புஜோல் ஒரு பெரிய பொய் சொன்னாரு. அவருக்கு கீழே ஒரு பெரிய ஸ்பை நெட்வொர்க் ஏஜென்ட்ஸ் லண்டன் முழுவதும் இவருக்காக வேலை செய்யறாங்கன்னு சொன்னாரு. லிவர்பூல்ல ஒரு பிசினஸ் மேன், கிளாஸ்கோவ்ல ஒரு ஸ்டூடெண்ட், வேல்ஸ்ல ஒருத்தர்னு ஆட்களை உருவாக்குனாரு. நிஜத்துல இவங்க யாருமே கிடையாது, எல்லாமே கற்பனை. ஒவ்வொரு கற்பனை ஏஜென்ட்டுக்கும் ஒரு பேரு, அவங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டை அவர் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. எதுக்கு இந்த கற்பனை ஸ்பை நெட்வொர்க் அப்படின்னு பார்த்தா, ஏதாவது தப்பான நியூஸ் ஜெர்மன் இன்டெலிஜென்ஸ்க்கு போயிடுச்சுன்னா நெட்வொர்க்ல இருக்கிற ஏஜென்ட் சரியா பார்க்கல போல இருக்குன்னு சமாளிக்கத்தான் இதை சொன்னாரு. ஜெர்மன் ஆபீசர்ஸ் இதை நம்பி இந்த கற்பனை நெட்வொர்க்கு மாசம் மாசம் சம்பளம் அனுப்புனாங்க. புஜோல் லிஸ்பன்ல இருந்துகிட்டு ஒரு பெரிய ஸ்பை நெட்வொர்க் மாதிரி நாடகம் நடத்திட்டு இருந்தாரு. ஆனா இது பிரிட்டனுடைய உள்நாட்டு உளவு அமைப்பு எம்ஐ ஃபைவ் கண்ணில் தென்பட்டுச்சு. அங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம். மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு புஜோல் ஒரு கடிதம் அனுப்புனாரு. லிவர்பூல் துறைமுகத்திலிருந்து அஞ்சு பேர் கப்பல் கொண்ட ஒரு கான்வாய் மால்டா ஐலாண்டுக்கு போகுதுன்னு எழுதியிருந்தாரு. இது உண்மையா? இல்லவே இல்ல, முழுக்க முழுக்க அவருடைய கற்பனை. ஆனா என்னாச்சுன்னா, தற்செயலா கிட்டத்தட்ட அதே நேரத்துல நிஜமாவே லிவர்பூல்ல இருந்து ஒரு நேசப்பட்டு படைகளோடு ஒரு கான்வாய் கிளம்பியிருக்கு. இந்த கடிதம் ஜெர்மன் ஆபீசர்ஸ்க்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டனுடைய எம்ஐ ஃபைவ், அதாவது அவங்களுடைய உள்நாட்டு உளவு அமைப்பு, இதை புடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே குழப்பம், யாருடா இந்த ஸ்பை, எப்படி இவ்வளோ கரெக்டா இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுன்னு பயங்கரமா தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. நெக்ஸ்ட் புஜோலுடைய கடிதங்களை டீடைல்ஸா அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க.
அந்த லெட்டர்ல ஒரு இடத்துல புஜோலுடைய கற்பனை ஏஜென்ட் சொன்னதா ஒரு லைன், கிளாஸ்கோ மக்கள் ஒரு லிட்டர் வைனுக்காக எதையும் செய்வார்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணி இருந்தாரு. இதுல ரெண்டு விஷயம். ஒன்னு, பொதுவா ஸ்காட்லாந்து மக்கள் விஸ்கியை தான் விரும்புவாங்க, அவங்க வைனை விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது, பிரிட்டன்ல அப்போ மெட்ரிக் சிஸ்டம் ஃபாலோ பண்ணாங்க, பிண்ட், கேலன் இதை போல தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மூலமா இந்த கடிதம் எழுதினவர் பிரிட்டன்ல இல்லைன்னு பிரிட்டனுடைய உள்நாட்டு உளவுத்துறை எம்ஐ ஃபைவ் கண்டுபிடிச்சாங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இந்த ஸ்பை ஜெர்மனியை ஏமாத்திட்டு இருக்காருன்னு, அதுவும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஏமாத்திட்டு இருக்காருன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவருடைய தப்பான கான்வாய் இன்ஃபர்மேஷனை நம்பி ஜெர்மன் படைகள் நேரத்தையும் வளங்களையும் வீணடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் எம்ஐ ஃபைவ்க்கு புஜோல் மேல ஒரு பெரிய ஆர்வம் வந்துச்சு. உடனே அவரை தேடி கண்டுபிடிச்சு பேசினாங்க. அப்புறம் லண்டனுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு புஜோல் அபிஷியலா பிரிட்டிஷுடைய ஸ்பை ஆனாரு. அவருக்கு ஒரு சீக்ரெட்டான கோட் பேர் கொடுத்தாங்க, GARBO. அவருடைய கற்பனை தகவல் பிளஸ் எம்ஐ ஃபைவ் உடைய உண்மையான இன்ஃபர்மேஷன் ரெண்டையும் சேர்த்து இன்னும் பெரிய லெவல்ல ஜெர்மனி நாசிகளை ஏமாத்த ரெடி ஆனாரு GARBO புஜல். அவருடைய முதல் பெரிய அசைன்மெண்ட் நேச நாடுகள் சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்துற ஆபரேஷன் டார்ச் படையெடுப்பு சம்பந்தப்பட்டது. யூரோப்பை மீட்கிறதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்காவை கண்ட்ரோல்ல எடுக்கணும். ஏன்னா அங்க ஜெர்மன் படைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. சோ ஆபரேஷன் டார்ச் சவுத் ஆப்பிரிக்கால நடக்குதுன்னு தெரியாம மறைக்கணும். அதுக்கு GARBO என்ன செஞ்சாருன்னா, தாக்குதல் நார்வேல நடக்குதுன்னு சின்ன சின்ன துப்புக்களை ஜெர்மனிக்கு அனுப்ப ஆரம்பிச்சாரு. எப்படின்னா, அவருடைய கற்பனை ஏஜென்ட் ஸ்காட்லாண்ட்ல ராணுவ வீரர்கள் மலையேற பயிற்சிகளை பண்றதை பார்த்ததா சொன்னாரு. இன்னொருத்தர் கனடா படைகள் பிரிட்டன் கடற்கரையில கூடுறதா தகவல் கொடுத்திருக்காருன்னு சொன்னாரு. சோ டைரக்டா நார்வேன்னு சொல்லாம எல்லா க்ளூவும் நார்வேக்கு பக்கம் கை காட்டுற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்குனாரு. இதை நம்பி ஹிட்லரே நார்வேக்கு பாதுகாப்பு படைகளை அனுப்புனாரு. சோ இப்போ சவுத் ஆப்பிரிக்கா மேல இருக்கிற கவனம் குறைஞ்சிடுச்சு. இது ஒரு பெரிய வெற்றி. ஆனா கார்போவுடைய அடுத்த மூவ் இதை விட தந்திரமா இருந்தது. சவுத் ஆப்பிரிக்கா மேல பிரிட்டன் படையெடுக்க டேட் பிக்ஸ் பண்ணிட்டாங்க, நவம்பர் எட்டு. அப்போ GARBO என்ன பண்ணாருன்னா, தாக்குதல் நடக்க போற இடம், தேதி, படைகளுடைய எண்ணிக்கைன்னு எல்லா உண்மையான இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு கடிதத்தை ரெடி பண்ணாரு. ஆனா அது ஜெர்மனுக்கு அனுப்புனா பிரிட்டனுக்கு தானே ஆபத்து. அங்கதான் ஒரு ட்ரிக் இருக்கு. கடிதத்துல நவம்பர் ஒன்னாம் தேதின்னு டேட் போட்டாரு. ஆனா வேணும்னே அதை லேட்டா அனுப்புனாரு. அந்த லெட்டர் ஜெர்மன் ஆபீசர்ஸ்க்கு கையில கிடைச்சது நவம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது தாக்குதல் முடிஞ்சே அடுத்த நாள். சோ அந்த ஒரு தகவல்னால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சோ ஒரு லட்சத்துக்கு மேல நேச நாட்டு படை வீரர்கள் முந்தின நாளே சவுத் ஆப்பிரிக்காவில இறங்கிட்டாங்க. ஜெர்மனுடைய ரியாக்ஷன் என்னன்னா, கடிதம் கிடைச்சதும் அவங்களுக்கு ஒரு ஷாக். இதனால GARBO மேல அவங்க கோபப்படலை. பதிலுக்கு என்ன அனுப்புனாங்கன்னா, மன்னிக்கவும், இந்த கடிதம் தாமதமாக கிடைத்தது, ஆனால் உங்க கடைசி தகவல் அருமைன்னு பதில் அனுப்புனாங்க.
இது கார்போ மேல அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது. அதுக்கப்புறம் கார்போவுடைய மதிப்பு அதிகமாயிடுச்சு. கார்போவுடைய கற்பனை நெட்வொர்க் ஆளுங்க எண்ணிக்கை அதிகமாச்சு. இவங்க எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்க ஜெர்மனி மாசம் மாசம் நிறைய பணம் அனுப்பிட்டு இருந்தாங்க. கார்போ கொடுக்கிற தகவல் மேல நம்பிக்கை அதிகமானதுனால பிரிட்டன்ல புதுசா ஸ்பைகளை நியமிக்கிறதையே ஜெர்மன் நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் தான் டி டே வந்துச்சு. கார்போவுடைய ஸ்பை வாழ்க்கையுடைய கிளைமேக்ஸ். அவருடைய மிக முக்கியமான ஜாப் டி டே படையெடுப்புக்கான ஏமாற்று வேலை. இதுக்கு பேரு ஆபரேஷன் ஃபார்ட்டிடியூட். டி டே நார்மண்டி தரையிறக்கம் ஹிஸ்டரியில மிகப்பெரிய கடல் வழி படையெடுப்பு. கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் வீரர்களை குவிக்க ஆபரேஷன் ஃபார்ட்டிடியூட பிளான் பண்ணாங்க. இவ்வளவு பெரிய ஆபரேஷனை ஜெர்மனுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு பண்றது ஒரு சவாலான விஷயம். இதுல கார்போவுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்ன மாதிரி லெட்டர்ஸ் லேட்டா போறதுனால ஜெர்மனுடைய ஆபீசர்ஸ் கார்போவை மாஸ் கோட், அதுவும் என்கிரிப்ட் பண்ணி தகவல்களை அனுப்ப சொன்னாங்க. இதனால தகவல் வேகமாக பாதுகாப்பா போக ஆரம்பிச்சது. சோ எப்படி கார்போ கலாய் தான் உண்மையான டார்கெட்னு நம்ப வச்சாரு? கார்போவும் எம்ஐ ஃபைவும் சேர்ந்து ஒரு பெரிய பிளான் போட்டாங்க. கார்போவுடைய அந்த கற்பனை ஏஜென்ட் மூலமா இங்கிலாந்துடைய தென்கிழக்கு பகுதியில, அதாவது கலாய்வுக்கு ஆப்போசிட் பயங்கரமான ராணுவ ஏற்பாடுகள் நடக்கிற மாதிரி தகவல்களை தொடர்ந்து அனுப்புனாரு. எந்த மாதிரி தகவல்கள் அப்படின்னு பார்த்தா, சுரங்கங்கள் தோன்றாங்க, ஆயுதங்கள் கொண்டு வராங்க, அமெரிக்கா படம் அங்கதான் பெருசா கூடுறாங்கன்னு தகவல்களை ஜெர்மனிக்கு அனுப்புனாரு. இது வெறும் தகவல் தானா இல்ல நிஜமாவே ஏதாவது பண்ணாங்களா? இங்கதான் ஒரு திருப்பம். பிரிட்டிஷ் ராணுவம் நிஜமாவே தென்கிழக்கு பகுதியில போலி ராணுவ தளங்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. வயல்ல போலியான ரன்வே, மரக்கட்டைகளான செஞ்ச ஏரோப்ளேன், காத்து நிரப்பிய டேங்கர்ஸ், சாதாரண கப்பலை கூட போர்க்கப்பல் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு பெரிய செட்டப்பே உருவாக்குனாங்க. ஜார்ஜ் மன்னரே இந்த போலியான தளங்களை பாக்குற மாதிரி போட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு முழு போலியான ஆர்மி குரூப்பே உருவாக்கி அதுக்கு பேர் first U S army group F U S A G பேர் வச்சாங்க. அதுக்கு தளபதியா ஃபேமஸ் ஜெனரல் பேனலை போட்டாங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய நாடகம்னு பார்த்தா ஜெர்மனிய நம்ப வைக்க. சோ இந்த போலியான ராணுவம் கலாய்வை தாக்க ரெடியா இருக்குதுன்னு நம்ப வச்சா நார்மாண்டியில நடக்க போற தாக்குதல்ல ஒரு சின்ன டைவர்ஷன் ஜெர்மனி நம்புவாங்க. அதுதான் பிளான். இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சா? ஹிட்லர் நம்புனாரா? ஆமா, ஹிட்லரே நம்பினாரு. பிரிட்டிஷ் ஒட்டு கேட்ட ஒரு கான்வர்சேஷன்ல ஹிட்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் தாக்குதல் நார்மாண்டியில சும்மா கவனத்தை திசை திருப்பதான், உண்மையான பெரிய தாக்குதல் கலாயுல தான் நடக்குதுன்னு சொன்னாரு. சோ கார்போ அனுப்பிச்ச தகவல்கள் நேரடியா ஹிட்லருடைய முடிவுகளை பாதிச்சிருக்கு. அதனால ஜெர்மன் அவங்களுடைய பீரங்கி படைகளை பேண்டன் டைவர்ஷன்ல கலாய் பக்கத்துல நிறுத்தி வச்சிருந்தாங்க. நார்மாண்டிக்கு அனுப்பவே இல்லை. டிடேல பிரிட்டன் வெற்றிக்கு இது முக்கியமான காரணமா இருந்தது. ஜூன் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டிடேக்கு முந்தின நாள் ராத்திரி கார்போ ஜெர்மனி ரேடியோ ஆபரேட்டர்ஸ முக்கியமான மெசேஜ் ஒன்னு வருதுன்னு ராத்திரி முழுசா முழிச்சு இருக்க சொன்னாரு. அந்த மெசேஜ்ல விடியற் காலையில மூணு மணிக்கு வீரர்கள் தாக்குதலுக்கு ரெடியா இருக்கணும்னு செய்தி அனுப்புனாரு. ஆனா என்னாச்சுன்னா ஜெர்மன் சைட்ல இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. அவங்க அது சரியா கவனிக்கலையா இல்ல முக்கியத்துவம் தரலையான்னு தெரியல. அப்புறம் சில மணி நேரம் கழிச்சு ஜூன் ஆறாம் தேதி காலையில ஆறு முப்பது மணிக்கு நேச நாட்டு படைகள் நார்மண்டி கடற்கரைக்கு இறங்கிட்டாங்க. ஜெர்மன் படைக்கு விட மூணு மடங்கு அதிகம். இந்த தாக்குதல் நடக்க ஆரம்பிச்சது. தாக்குதல் வெற்றிகரமா நடந்த பிறகும் ஜெர்மன் ஹெட் குவார்டர்ஸ் இது சும்மா ஒரு டைவர்ஷன் தான், உண்மையான பெரிய தாக்குதல் கலாய்வுல தான் வரப்போகுதுன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய முக்கியமான படைகள் எதுவுமே நார்மண்டிக்கு அனுப்பவே இல்லை. இது எல்லாமே கார்போவுடைய மாஸ்டர் பிளான். அவருடைய ஒவ்வொரு கற்பனையான பொய் எம்ஐ ஃபைவ் உடைய உண்மையான தகவல்களோடு சேர்த்து ஜெர்மன் ராணுவ தலைமையை முழுசா குழப்பிடுச்சு. இது நேச நாடுகள் யூரோப்ல ஜெயிக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா அமைஞ்சது. இதுக்காக கார்போவுக்கு அவங்களுடைய மிகப்பெரிய விருதான அயன் கிராஸ் விருதை கொடுத்தாங்க. அதே சமயம் பிரிட்டன் அவருக்கு Order of the British Empire விருதை கொடுத்து கௌரவிச்சாங்க. ஒரே போர்ல ரெண்டு எதிரெதிர் தரப்புகிட்ட இருந்து விருது வாங்கின ஒரே ஒரு ஆள் இந்த JUAN PUJOL கார்சியா தான். நினைச்சு பாருங்க, ஒரு கோழி பண்ணைக்காரர் எந்த ஒரு ஸ்பை ட்ரைனிங்கும் இல்ல, தன்னுடைய கற்பனையை மட்டுமே வச்சுக்கிட்டு உலக வரலாற்றையே மாத்திருக்காரு. இந்த போருக்கு அப்புறம் ஜெர்மன் நாசி இவரை பழி வாங்கிடுவாங்கன்னு பயந்து புஜோல் இறந்துட்டாருன்னு ஒரு கதையை கட்டி வெனின்சுலால போய் மறைஞ்சு வாழ்ந்தாரு. பல வருஷங்களுக்கு அப்புறம் நேஜல் வெஸ்ட் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் ஜுவானை கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாபெரும் உளவாளியுடைய உண்மை கதை உலகத்துக்கே தெரிஞ்சது. இது ஒரு தனி மனிதனுடைய புத்திசாலித்தனம், அவருடைய கற்பனை வளம் எவ்வளவு பெரிய இம்பாக்ட் உருவாக்க முடியுங்கிறது கார்போவுடைய வாழ்க்கை ஒரு சரியான உதாரணம். ஆனா இங்க நாம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஸ்பை உலகங்கிறது பிளான் பண்ணி ஏமாத்துற விஷயம். ஜுவான் கார்ஷியுடைய வெற்றிக்கு காரணம் அவருடைய திறமையா அல்லது அந்த லிவர்பூல் கப்பல் மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆழமான சிந்தனையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.